மாயவரத்தில் ஒரு தம்பதியினருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதுக்கு கிருஷ்ணசுவாமி அப்படின்னு பேர் வச்சாங்க. அம்மாவும் இறந்தாங்க, அப்பாவும் இறந்துட்டாரு. சொந்தக்காரங்க வீட்டுல இந்த சின்ன குழந்தைய ஏதோ வளரட்டும், அந்த காலத்துல எல்லாம் தனியா ஒரு குழந்தைய வளர்க்க மாட்டாங்க. நூத்தோட நூத்தோன்னா எல்லா பிள்ளைகளோடய சேர்த்து வளர்த்துருவாங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவாங்க, எல்லாம் வளரும். அப்படி இல்லாம வாச திண்ணையில உட்காத்தி வச்சிருப்பாங்களாம். இந்த குழந்தை அம்மா அம்மான்னு அழுமா. ஒரு நாளைக்கு விளக்கு வைக்கிற நேரத்துல இந்த குழந்தை அம்மா அம்மான்னு அழறத கேட்டு மாயவர தாயார் இருக்காளே அபயாம்பிகா, அவ அங்கேருந்து வந்து இந்த குழந்தைய தூக்கிண்டு உனக்கு என்ன வேணும் சொல்லி அந்த குழந்தைக்கு அமுது ஊட்டி அதை அழாதன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு போயிருக்கா. அவர் எப்பப்ப அழறாரோ அப்பெல்லாம் அந்த அவருடைய தாயார் ரூபத்திலேயே இந்த அபயாம்பிகா வந்து அந்த குழந்தைக்கு சாதம் ஊட்டி அழாதேன்னு சொல்லி அதை ஏதோ தேத்துவாளாம். அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போற பருவம் வந்தாச்சு. நான் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் எனக்கு எங்கேயும் போக மாட்டேன், நான் அம்மா அம்மான்னு சொல்லி இங்கதான் இருப்பேன் அப்படின்னு அந்த வாச திண்ணையிலேயே உட்கார்ந்த பொழுது ஒரு நாளைக்கு ஒரு அம்மா ரூபத்துல, இவருடைய அம்மா ரூபத்துல ஒரு அம்மா வந்தாங்க. அம்மா ரூபத்துல வந்து இந்த குழந்தைய கைய பிடிச்சு அழைச்சிட்டு போய் மயூரநாதர் கோயிலுக்குள்ள அபயாம்பிகா சன்னதி கிட்ட நிறுத்தி வச்சு, இனிமே இதுதான் உனக்கு வீடு, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கைய விட்டுட்டு காணாம போயிட்டாளாம். அப்பா அவர் நினைச்சுட்டாரா, எனக்கு இதுதான் கோவில், எனக்கு யாருமே கிடையாதுன்னு நினைச்சேன், என்னுடைய அம்மா இங்க இருக்கா.